ஊப்பிகளுக்கு ரொம்ப பிடிச்ச ரூபா நோட்டு, அதாவது 200 ரூபா ஊப்பி நோட்டு. இந்த நோட்டில் இந்த ஊப்பிகளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். இதில் ஹிந்தி இருக்குது, அது இல்லாமல் இங்கே நான் ஒரு 15 லாங்குவேஜ் இருக்குது. இந்த 15 லாங்குவேஜ் இந்தியன் லாங்குவேஜில் தமிழ் வந்து இருக்குது. ஸோ இதில் ஹிந்தி இருக்கிறதுனால இந்த அறிவாலய கொத்தடிமைகள் ஊப்பிங்கெல்லாம் இந்த நோட்டை, அந்த 200 ரூபாய் நோட்டை பயன்படுத்தாமல் நிறுத்திடுவீங்களா? இல்லை இந்த நோட்டை நான் கையில் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? இல்லை இந்த மாதிரி எழுதியிருக்கிற அத்தனை நோட்டையும் வாங்கி கருப்பு மை, இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன் மித்த ஊர்ல எல்லாம் போய் கருப்பு மை அடிக்கிறீங்கள, அது மாதிரி கருப்பு மை இந்த நோட்டிலலாம் அடிப்பீங்களா? இந்த முட்டா ஊப்பிங்க இதை என்னன்னு சீக்கிரம் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.